திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம் நாம செய்யுள தினம் ஒரு செய்யுளா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து அஹ் ஐந்தாவது பாடல். அதாவது இது வரைக்கும் வந்து இன்ட்ரோடக்ஷன் தான் நம்ம பார்த்திருக்கோம். முதல்ல கேட்ட கேள்வி ஆறாறு தத்துவம் ஏது அப்படிங்கிற கேள்வியில இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ஆன்சர் சொல்றதுக்கு யாரு சொல்ல போறா அப்படின்னா மெய்கண்ட தேவநாயனார். அவர் தான் குருவாக இருக்கிறார் மனவாசகம் கடந்தாருக்கு. அவர் வந்து இப்ப வந்து எனக்கு ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது அப்படின்னு அந்த மூணாவது இதுல கொஸ்டின் கேட்டிருந்தாரு இல்லையா? அதுல ஃபர்ஸ்ட் ஆறாறு தத்துவத்துல ஆறாறு தத்துவம்னா முப்பத்தாறு தத்துவம். அந்த முப்பத்தாறு தத்துவத்துல முத் கடைசி தத்துவமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா இந்த பூதங்கள் அஞ்சு. அததான் முதல்ல விளக்கம் சொல்றார். அதாவது நம்ம வந்து உம் படிநிலைகள்ல தான், தத்துவங்கள்ல படிநிலைகள்ல நம்ம உயர்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப வந்து பூதங்களோட ஐக்கியமாயி பூதங்களோடு பூதங்களாக தான் நாம இருக்கிறோம். இதுல இருந்து விலகிதான் நம்ம சிவத்துக்கிட்ட சேரணும் இல்லையா? இப்ப வந்து அததான் இப்ப நமக்கு இப்ப எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நாற்கோணம் பூமி புனல் நன்னுமதியின் பாதி ஏற்கும் அனல் முக்கோணம் எப்போதும் ஆர்க்கும் அறுகோணம் கால்வட்டம் ஆகாயம் ஆன்மா உருகாயமாம் இவற்றால் ஒற்று. இப்ப வந்து எங்கேயுமே இந்தக்கான இந்த ஆஹ் எப்படி பூதங்களுக்கு ஒரு வடிவங்களை சொல்லி இருக்கிறாங்க, இந்த வடிவ அமைப்பு வேறு எந்த சாஸ்திர நூல்கள்லயுமே இடம் பெற்றதில்லை உண்மை விளக்கத்தை தவிர்த்து. அதனால இந்த உண்மை விளக்கம் மிகவும் சிறப்பாக நாம சிந்திக்கிறோம். ஏன்னா இந்த உம் இந்த உடம்பு அப்படிங்கிறது ஐம்பூதங்களால ஆனது. அதனாலதான் நம்ம வந்து புலன்களுக்கு மயங்குகிறோம். ஓ ஓசை உரு ஒளி சுவை நாற்றம் அப்படிங்கிற புலன்களை உருவாக்கக்கூடியது இந்த பூதங்கள் தான் இல்லையா? ஆஹ் இப்ப வந்து உம் இந்த உடம்பும் பாத்தீங்கன்னா இந்த பூதங்களால சேர் சேர்க்கையால உருவாக்கப்பட்ட ஒரு பொம்மை அப்படின்னு கூட நீங்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு பொம்மையை உருவாக்கணும்னா நம்ம பஞ்சு, ஆஹ் அப்புறம் களிமண்ணு, அது மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வச்சு நம்ம செய்யற மாதிரி நம்ம உடம்பு கட்டமைப்பு வந்து இந்த பூதங்களால உருவாகி இருக்கிறது. இந்த பூதங்கள்ல கான வடிவங்களையும் அந்த ஆஹ் தனது வந்து அந்த ஞானத்தால உணர்ந்தபடியே நமக்கு சொல்றாங்க. என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பூதங்கள்ல அஞ்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், இருந்தாலும் அது என்னென்னங்கிறத இன்னொரு தடவை பார்த்துடலாம். பிருத்துவி அப்படிங்கிறது வந்து மண்ணை குறிக்குது. அப்பு, தேயு, வாயு, ஆகாயம், அதாவது நீரு, அஹ் நெருப்பு, காற்று, ஆகாயம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த வரிசையை கூட நம்ம அப்படியே மனப்பாடம் பண்ணிடலாம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஏன்னா இதெல்லாமே வந்து உங்களுக்கு சீக்வன்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து ஆகாயம் தோன்றி, அப்புறம் காற்று தோன்றி, காற்றுல இருந்து நெருப்பு, நெருப்புல இருந்து தண்ணி, தண்ணிக்கு அப்புறம் நிலம் அப்படிங்கிற படிநிலைகள்ல தான் வந்து உலகமே தோன்றுச்சு. அதனாலதான் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு இதையுமே பேக்வேர்ட்ஸ்ல தான் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இப்ப இந்த இத வந்து இந்த வருஷப்படியை நினைவு வச்சுக்கிறது இன்னும் சிறப்பு. உம் இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படிங்கிற இந்த அஞ்சு வகையில ஆஹ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இத தமிழ்ல என்ன சொல்லுவோம், ஆஹ் இதேதான் மண், புனல், அனல், வளி, வெளி. அப் இத இதுக்கு வேறு பெயர்கள் பாத்தீங்கன்னா வந்து புனல் அப்படிங்கிறது தண்ணிக்கு இன்னொரு ஒரு பெயர் வந்து அப்பு, அப்புறம் ஆஹ் புனல் இப்படிங்கறதெல்லாம் சொல்லுவாங்க. நெருப்ப வந்து தேயு, அனல் அப்படி சொல்லுவாங்க. வாயு அப்படிங்கிறது காற்று, வலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, ஆகாயம்ங்கிறத வெளி. இந்த வழி வேற வெளி வேற. வழி அப்படின்னா வந்து காற்று, வெளினா அந்த வெற்றிடம், ஆகாயம், வே உம் இந்த இடத்துல. ஓகேங்களா? இந்த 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 குறள், இந்த பாடல் தான் பார்த்துட்டு இருக்கோம், அஞ்சாவது பாடல். ஓகேங்களா? சரி. ஆஹ் இந்த செய்யுள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வடிவம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மண்ணுக்கான வடிவம் என்ன அப்படின்னா சதுரம் அப்படின்னு சொல்றாங்க. புனல், அதாவது தண்ணி இல்லையா, புனலுக்கான வடிவம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா ஆஹ் பிறைச்சந்திரன் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அதாவது நெருப்புக்கு வந்து முக்கோண வடிவம் அப்படின்னும், காற்றுக்கு அருங்கோண வடிவம், ஹெக்ஸகன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அருங்கோண வடிவம் அப்படின்னும், ஆஹ் ஆகாயத்துக்கு வட்ட வடிவம் அப்படின்னும் நமக்கு சொல்றாங்க. இந்த சாஸ்திரங்கள்ல இத இந்த வடிவங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த பூஜைகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சில வடிவங்கள் வரைவாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மண்ணுல இப்படி கையால இந்த மாதிரிலாம் வடிவம் எல்லாம் வரைவாங்க சாஸ்திரிகள். நமக்கு அது என்னன்னு புரியாது. இந்த மாதிரி ஆஹ் இதுக்கு குறிப்பு இருக்கிறத தான் அவங்க அப்படி வரைஞ்சி நம்ம அந்த ஆஹ் வந்து அந்த பஞ்சபூதங்களை வந்து அந்த ஒரு குண்ட, ஒரு ஹோம குண்டம் மாதிரி உருவாக்குறாங்கன்னா அந்த இடத்துல அதெல்லாம் நிர்மாணிப்பாங்க. ஆஹ் அப்ப வந்து இந்த மாதிரி வடிவங்கள் எல்லாம் அந்தந்த இடத்துல எல்லாம் பொறிப்பாங்க. அது நமக்கு ரொம்ப உற்று கவனிச்சா நமக்கு புரியும். சோ வந்து அதெல்லாம் வந்து இந்த பூதங்களை ஆஹ் அந்த நிர்மாணப்படுத்துறது, அவங்களை இங்க வர வை, அந்த இடத்துல இங்க கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு கட்டத்துலதான் அதெல்லாம் செய்யறாங்க. ஆஹ் அதே மாதிரி இந்த தூள சரீரம் அப்படின்னு நம்ம சொல்ல போடுற இந்த உடலானது இந்த பஞ்சபூதங்களால ஆஹ் அமையப்பட்டு இருக்கு. ஆஹ் நம்ம இந்த அதையுமே இந்த ஆஹ் உண்மை விளக்கம்ல ரொம்ப டீடைல்டா நமக்கு வந்து பார்க்க இருக்கிறோம். ஆஹ்.
இதுல வந்து கால் அப்படிங்கிறது வந்து ஒரு நிமிஷம், ஆஹ் மண் என்றதும் பூமியில் உள்ள நிலப்பரப்பை கருத்தில் கொள்ள கூடாது. சந்திரலோகத்தில் மண் கல் இருப்பதாக இப்போது கண்டுபிடித்திருக்கிறார்கள். சிவஞான சுவாமிகள் இதனை முன்னரே சொல்லி இருக்கிறார். இச்செயலில் வரும் மண் பிருத்திவி தத்துவத்தை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. புனல் என்பது நீர் தத்துவம், அனல் என்பது நெருப்பு தத்துவம், வலி என்பது வாயு தத்துவம், வெளி என்பது ஆகாய தத்துவம். இந்த ஒரு பாட்டுலயே அஞ்சு தத்துவங்களை நமக்கு சொல்லிட்டாங்க. இப்ப இந்த உடம்பு இதால செய்யப்பட்டிருக்குங்கிறாங்க இல்லையா, அதை நம்ம டெப்தா பார்த்தோம்னா மண்ணில் இருந்து எலும்பு, தசை, தோல், நரம்பு, மயிர் ஆகியவை தோன்றுகின்றன. நீரிலிருந்து சிறுநீர், உமிழ்நீர், வியர்வை, குருதி, விந்து ஆகியவை தோன்றுகின்றன. தீயிலிருந்து பசி, உறக்கம், நீர் வேட்கை சாரி நீர் வேட்கை, சோம்பல், ஒன்றோடொன்று சேர்தல் ஆகியவை ஏற்படுகின்றன. காற்றிலிருந்து ஓடுதல், படுத்தல், நடத்தல், அமர்தல், தாண்டல் ஆகியவை நிகழ்கின்றன. விண்ணிலிருந்து மயக்கம், விருப்பு, வெறுப்பு, அச்சம், நாணம் ஆகியவை தோன்றுகின்றன தோன்றுகின்றன. இவை அனைத்தும் உயிர்கள் பருவடு உடலில் நிகழ்வதால் பஞ்சபூதங்களின் பரிணாமத்தால் உயிர்களுக்கு பருவுடல் அமைந்துள்ளதாக கூறுகிறார் அப்படின்னு சொல்றோம். சோ நமக்கு நடைபெற ஒவ்வொன்றுமே இந்த பஞ்சபூதத்தோட சேர்க்கையின் காரணமாக தான் நமக்கு நடக்கிறது அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்சது. இப்ப எலும்பு, தசை, தோல், நரம்புன்னு எல்லாமே வந்து இந்த மண்ணிலிருந்து நமக்கு கிடைச்சது அப்படின்னும் ஒவ்வொரு விஷயத்துல இருந்தும் நம்ம இந்த பஞ்ச நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அஹ் பூதம் வந்து சம்பந்தப்படுத்திருக்கு. சோ இதெல்லாம் சேர்த்துதான் நம்ம உடல் செய்யப்பட்டு இருக்கு. அதனாலதான் புலன்களுக்கு மயங்குகிறது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். சோ இப்ப இறைவனை சிந்திக்கிறோம் என்றால் இந்த புலன்களை எல்லாம் வந்து தூர தள்ளுறோம் அப்படின்னா நம்ம சிவசக் சிவசக்தியோட விருப்பம் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது நாம இதை செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடியுது. இந்த படிநிலைகள்ல தினசரி வழிபாடா நம்ம இதை செஞ்சுட்டு வரோம். அப்படி செய்யும் பொழுது நமக்கு வந்து உம் அதை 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 ஒரு பிராக்டிஸா பண்ணும்பொழுது அதை கண்டிப்பா நம்ம நிச்சயமா நிறைவேற்ற முடியும். சோ இன்னைக்கு வந்து இந்த உண்மை விளக்கம்ல இந்த பஞ்சபூதங்களை பத்தி சொன்னோம். நாளைக்கு பஞ்சபூதங்களுக்கான நிறம் என்ன, அதுக்கான எழுத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம் ஆறாவது பாடலா. ஆஹ் திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.